அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நீ மகிழ்ச்சியாயிருப்பாயாக. அவர் உனக்கு சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, சகலத்தையும் உனக்கு நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிற தேவன் என்று உன்னை பார்த்து சொல்வது, ரிஹா லதூரி மக்கபோ ரபுலு ஹுதூரி ஹலதர ஹந்து நிமனகதலபோ ரியாந்து ரிமனகதலபோ கப ரபலுது ரியாந்து ரிமனகதலபோ கப நகிதி நிஹாலதனமோ தீஹந்தல ஹோதன மா ஷபால ஹுந்தன ஹாதி நிஹாலதலபோ ரிமோன பால ஹந்து ரிமனகதலபோ கப ரஹிந்தி ரிஹாலதலபோ தீமி நீகல காலதல போஷபல ஹுந்து நிஹானதனமோ மினஹாலதல போஷபால ஹுந்து ரிஹலத ரியாத்து ரிமனகதலபோ ரியாலது ரிமக்கப ரபலகதர ஹந்து நிமனகதலபோ மினிஹாலதல போஷபால ஹுந்த நிஹானதனமோ ரிஹலகதல போஷபலி ஹந்து ரிமனகதலபோ ரிமானகதல போஷபலகுது ரிஹாலதலபோ ரீஹந்தல ஹோதன மாக்கபரகலதலபோ மினிஹாலது ரீமீக்கபரகலதரபோ ரிஹாலது ரீமீக்கபரகலதரபோ ரீமி நீகல ஹந்தனகதனமோ ரிமானகதர போஷபலகதலபோ ரீஹந்து லீமனகாலதல ஹந்து ரீமனகதரபோ. ஏன் பயப்படுகிறாய்? ரீகமா நகலதரி ஹந்து ரீமனகதலபோ. எனக்குள் மகிழ்ச்சியாயிருப்பாயாக, உன் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவாயாக. ரியாலதுரிவி கபோ ரபுதுரி ஹந்துரி மனகதலபோ. என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டு என்னிடத்தில் அன்பு கூறுகிற உனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நான் செய்கிற தேவனாயிருக்கிறேனே. ரீமா நகலதர ஹந்துரி மனகதலபோ. நான் அதினதின் காலத்தில் உனக்கு சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிற தேவனாயிருக்கிறேனே. நீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ ரியாலதுரி மனகதுரி ஹந்துரி மனகதலபோ. இதோ நான் உன்னை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்குவாய், குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ரீமா நகலதர ஹந்து ரிமனகதலபோ ஷபால ஹந்து நிமனகதலபோ ரீமி நீகல காலதுரி ஹந்து ரீமனகதலபோ ரீமானகதலபோ துரி ஹந்து ரீமனகதலபோ. நீ பயப்படும் காரியங்கள் உனக்கு நேரிடுவது இல்லை. ரீமானகதலபோ துரி ஹந்து ரீமனகதலபோ. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போவது இல்லை. ரியாலதர போஷப லகுந்து ரீம நகதலபோ ரீம நகாலதரபோ. பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. நீமா கபனகதனமோ எனக்குள் மகிழ்ச்சியாயிருப்பாயாக, அதுவே உன்னுடைய பலனாயிருக்கிறதே. ரீமி நீகாலகந்த நமோல தீரிகாலதர போஷப லகந்து நீமனகதரபோ. நிலையான குடியிருப்பு உனக்கு இங்கே இல்லையே. நீம நகாலதரபோ நிலையான குடியிருப்பாகிய நிரந்தர குடியிருப்பாகிய பரலோக ராஜ்யத்தை குறித்தே நீ மகிழ்ந்து களி கூறுவாயாக.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு அதினதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன். அவரால் அவருடைய தீர்மானத்தின்படி நீ அழைக்கப்பட்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிற உனக்கு சகலத்தையும் அவர் நன்மைக்கு ஏதுவாகவே நடப்பிக்கிற தேவன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போவது இல்லை என்கிறார். உன்னை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன் என்கிறார். நீ மலைகளை மிதித்து நொறுக்குவாய், குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ஒருபோதும் நீ பயப்படாதிருப்பாயாக. நீ பயப்படும் காரியங்கள் உனக்கு நேரிடுவது இல்லை என்று தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்கிறார். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. உன் தேவனுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. உன் இரட்சிப்பின் தேவனுக்குள் நீ களி கூறுவாயாக. உன்னுடைய நிலையான குடியிருப்பு இங்கே இல்லையே, வரப்போகிற உனக்கு தேவன் ஆயத்தமாய் வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்தே நீ மகிழ்ந்து களி கூறுவாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு சகலத்தை நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிறவரே, அதினதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே அப்பா பரலோக ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமனகதல போஷபா லகுந்தனகாதி நியாலது ரிமிகப ரபலகதலபோ ரீம நகாலதல ஹந்தன ஹோது நீமா நகதல போஷப லகுந்தன கதனமோ நீமே நீப லகதல ஹந்தன ஹோல தைரிஹாலதலபோ ரிமனகதல போஷப லகுந்தன ஹாது நியாலது ரிமிகப ரபலகதலபோ ரீஹந்தலகதன மோகப நீம நகாலதல ஹந்து நீமனகதலபோ ரியாலது ரிபலதல போஷப லகுந்து நிகனகதனமோ ரீமினிகலகதல போஷப லகுந்து நீமனகதலபோ நீமானகதல போஷப லகந்தலகாது நீயாலதலபோ ரீமினிகந்தல ஹோதன மாக்கப ரபலகது ரிஹந்து ரீமனகதல போக்கப ரகலதலபோ திகனதனமோ ஷப லகுந்தனகதன மோக்கப ரபலுகுது ரிஹாலதலபோ ரிஹாலதலபோ ஷப லகுந்து நீம நகதலபோ ரீம நகலதலபோ து ரிஹந்து ரீம நகதல போஷப லகது ரீம நகதல ஹந்து ரீம நகதலபோ ரீம நகலதல ஹந்தர ஹோது ரீம நபதல ஹந்து ரீம நகதலபோ ரியாலது ரீம கப ரகலத ரிஹந்தன ஹோதன மானதன மோஷப லகுந்து நீம நகதலபோ மினிஹாலதல போஷப லகது ரியாலதன போக்கப ரகுந்து ரிஹனதனமோ. ஆம் தகப்பனே, இதோ உம்முடைய பிள்ளைகளை நீர் போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிற தேவனாயிருக்கிறீரே.
அவர்கள் மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதறிக்கு ஒப்பாக்கி விடுகிற பிள்ளைகளாய் நீர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமா நகலதர ஹந்தனகோ தனமன பாஷபலதல ஹந்துரி மனகதலபோ ரீகமா நகதல போஷமினி ஹாலதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு சகலத்தை நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிற தேவனாய் இருக்கிறீரே. அதினத்தின் காலத்தில் அவர்களுக்கு சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிற தேவனாய் இருக்கிறீரே. உம்மிடத்தில் அப்பா உம்மாலே உம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு உம்மிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறதா இருக்கிறது. ரீமனபால ஹந்தனகோ தனி மிக்கபரபலகதரபோ ரியாலதுரி மனகதல போக்கமன ஹுந்தனகதனமோ ரீம நகலதல ஹந்துனி மனகதலபோ. எந்த காரியங்களை குறித்து எதை குறித்தும் எந்த செயலை குறித்தும் ஒருபோதும் பயந்து போகாதபடிக்கு ரீமா நகதுரி ஹலதர போக்கப நகதனமோ கலங்காதபடிக்கு திகையாதபடிக்கு ரீமி நீகலகதனமோ ரீகலகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீமானகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. உமக்குள்ளே மகிழ்ச்சியாயிருக்கிறவர்களாய் ரட்சிப்பின் தேவனாகிய உமக்குள் களிகூர்ந்தப்பா பெலனாயிருக்கிற உமக்குள்ளே பெலனாயிருக்கிற பிள்ளைகளாய் ரீமனாலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கமோ நகதலபோ ரியாந்துரி மனகதலபோ. இந்த உலகத்தில் இருக்கிறவர்களும் எனக்குள்ளே இருக்கிற தேவனாகிய என் தேவன் பெரியவர் என்ற விசுவாசத்தோடு கூட எப்பொழுது உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட ரீகபா ரகலதர என் தேவன் இப்பொழுது பலப்படுத்துவீராக. ரீமா நதர ஹந்துரி மனகதலபோ. என்னுடைய குடியிருப்பு இங்கே இல்லை, நிலையான குடியிருப்பாகிய நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்தை குறித்தே மகிழ்ந்து களி கூறுவார்களாக. ரீகமா நகதர ஹந்தனோபல காலதலபோ ரீமாக்கமோ நகதல ஹந்துரி மனகதலபோ. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகள் பயப்படுகிற காரியங்கள் அவர்களுக்கு நேரிடுவது இல்லை என்கிறீரே. ரீமா கபரகதல ஹந்துரி மனகதல போஷபாலகதுரபோ ரியாந்துரி மனகதல போக்கப நகத நிகாலது ரீமனகதலபோ. எல்லா பயங்களும் திகில்களும் கலக்கங்களும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது அப்பா உம்முடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறி போவதாக. ரீகமா நகலதரி ஹந்துரி மனகதலபோ. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல உம்முடைய ஆவியினால எல்லாம் ஆகுமே. ரீமா கபா நகதன மோது நிஹந்துனி மனகதலபோ. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்குமே. ரீஷமா கப நகதலபோ. நீர் சகல சூழ்நிலைகளையும் மாற்றுகிற வல்லமை உள்ள தேவன் அல்லவா? உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? ரீமானகதலபோ ஷியாந்தரபோ. நீர் சகலத்தையும் செய்கிற வல்லமை உள்ள தேவன் அல்லவா? ரீமானகந்தனஹோது நீமனகதலபோ ரீமனகலதலஹாதுரி சகலகதுரியாந்தனமோ. இந்த உலகத்தின் மீது நம்பிக்கை வைத்து, உலக ஆசீர்வாதங்கள் மீது நம்பிக்கை வைத்து, உலக காரியங்களுக்காக தகப்பனே பயந்து பயந்து கலக்கமடைந்தது போதும் தகப்பனே. நீமா நகதல ஹந்து நீமனகதலபோ ரீமனகாலதல ஹந்து நீமனகதலபோ ரீகமானகதலபோ. உலக காரியங்களுக்காக தகப்பனே அப்பா கலக்கமடைந்தது போதும். ரீமா கபரகதலபோ. உலகத்திற்கு பின்னாக ஓடினது போதும் தகப்பனே. நீம நகாலதலபோ துரிஹந்து ரீமனகதலபோ. உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவார்களாக.
ரீக்கி மீனிகலகந்தன ஹாதனி மனகதனமோ இப்பொழுது உமக்குள்ளே பலனடைவார்களாக. ரீமா நகலதல ஹந்து நீ மனகதலமோ ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களும் உமக்குள்ளே ஸ்திரப்படுவதாக, உமக்குள்ளே திடனடைவதாக, உமக்குள்ளே பலனடைவதாக. ரீமா நகதல போஷ மாக்கப நகதலமோ ரீம நபாலகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. பயமுறுத்துகிற, திகிலடை செய்கிற, கலக்கங்களை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. நீமா கப நகலதன ஹந்தன போக்கம நகதலபோ ரியாலது ரிமனதர போஷபல குத்துனி மனகதலபோ மினிகாலதல போக்கம நகாதுரி ஹந்தனமோ ரீகம நகதல போஷமானகதலபோ நீம நகாலதல ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதலபோ தியாலது ரிமக்கப நகதனமோ மினிகாலதர போஷமனகதலபோ. சத்ருவாரன் வெக்கப்பட்டு போவானாக. நீமி நிகலகதலபோ என்னுடைய குடியிருப்பு இங்கே இல்லை, என்னுடைய நிலையான குடியிருப்பு பரலோக ராஜ்யம் என்று தகப்பனே உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவார்களாக. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் உபத்திரவங்களுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களுக்கும் என் தேவன் கிருபையா இரக்கம் செய்யுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இறங்குங்க தகப்பனே. ஆபத்துக்கும் தீங்குக்கும் உள்ளாகியிருக்கிற தகப்பனே தேசங்களை தகப்பனே தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. இந்த கடைசி கால உபத்திரவங்கள் தகப்பனே உம்முடைய வேதாகமத்தில் சொல்லப்பட்டபடியே நடந்து நடந்து அப்பா நடைபெறுகிறதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. ஆத்துமாக்கள் குடும்பங்கள் உணரட்டும் தகப்பனே. இவையெல்லாம் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை அறிந்து கொள்ளட்டும் அப்பா. உணர்வில்லாத இருக்கிற இருதயங்கள் உணர்வடையட்டும் தகப்பனே. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும் அப்பா. பிசாசின் சத்துருவானவருடைய பிடியில் சிக்குண்டு தகப்பனே பாதாளத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. நீர் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ஒருவராயினும் அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. ரட்சிக்க கூடாதவனுக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. ஒரு விசையா இறங்குவீராக தகப்பனே. அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. உம்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா. உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும் அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற உயர்வான உன்னதமான வாக்குத்தத்தமாகிய அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிற தகுதியான பாத்திரங்களாய் மாறட்டும் தகப்பனே. இனி காலம் செல்லாதே அப்பா. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே. உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே தகப்பனே. உம்முடைய வருகையில தகப்பனே வெட்கப்பட்டு போகாத படிக்கிற ராஜா உம்மை சந்திக்க தகப்பனே அப்பா உம்மோடு கூட தகப்பனே அப்பா ஆளுகை செய்யும்படியாக ஒவ்வொரு தகப்பனே உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.